என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறு கதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்து, பொருள் கதை வடிவமாக வந்தால் புரிதலுக்கு நன்றாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. மேலும் இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை கொடுத்துள்ளதால், கதையின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய அருளுடைமை அதிகாரத்தில் எட்டாம் குறள். இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி நாற்பத்தி எட்டாம் குறள். குறள் என்னவென்றால், பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றாம் ஆற்றால் மாற்றாதல் அரிது. இதன் பொருள் என்னவென்றால், பொருள் இல்லாமல் ஏழையாய் போனவர் திரும்பும் செல்வந்தராகி பொலிவு பெறலாம். ஆனால் அருள் இல்லாமல் போனவரோ மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது மிகவும் கடினம். கதையை பார்ப்போம். கணபதி குணபதி இருவரும் அந்த பெரிய நகரின் முக்கிய புள்ளிகள். முக்கிய புள்ளிகள் என்றால் செல்வத்தில், தொழிலில், சுயநல தேவைகளில், அரசியலில் மற்றும் போட்டி செயல்பாடுகளில் என கூறலாம். Mall, finance, real estate, contract, கல்வி நிறுவனங்கள், விவசாயம் என எல்லாவற்றிலும் கால் பதித்தவர்கள். இதில் ஒற்றுமை என்னவென்றால், பசுத்தோல் பொருத்திய புலி போன்ற குணத்தால் பொதுநலம் தவிர்த்தவர்கள் இருவரும். வேற்றுமை ஒன்று என்னவென்றால், ஒருவரை ஒருவர் அழிப்பதில் உண்மையில் இவர்கள் ஒரு விதத்தில் உறவுகள்தான். கணபதிக்கு மகன் பாண்டியன், மகள் பல்லவி, மனைவி சித்தேஸ்வரி என குடும்பம். குணபதிக்கு மனைவி பூரணி, மகள்கள் ஷீலா, ஷாலினி என குடும்பம். இரு குடும்ப வாரிசுகளும் கல்லூரி படிப்பில் உள்ளனர். கணபதி குணபதி போட்டியை பயன்படுத்தி ஒருவரை பற்றி மற்றவரிடம் தவறாக சொல்லி அதில் பயன்பட்டு வாழ்பவர்களும் உண்டு. இதனால் பகை உணர்வு மேலும் வளர்ந்தது. தொழில் வளப்பத்தால் இருவரிடமும் படித்த படிக்காத பணியாளர்கள் அதிகம். வேலை தேவை காரணத்தாலும் மாதம் மாதம் சம்பளம் சரியாக வந்ததாலும் பணியாளர்கள் இவர்களிடம் வேலைக்கு வந்தனர். ஆனால் அந்த எந்த சலுகையும் கிடையாது. தவறு கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனையும் உண்டு.
இதையும் அவர்கள் எதிர்கொள்வார்கள். ஒருமுறை கணபதிக்கு கிடைக்க வேண்டிய கான்ட்ராக்ட் அவரது மேனேஜர் பரணிதரன் முயன்றும் கிடைக்காமல் போக அது குணபதி வஞ்சனையாக லஞ்சத்தால் அடைந்ததை அறிந்து கணபதி பரணிதரனை வேலையை விட்டு நீக்கினார். இதை மற்ற பணியாளர் யாரும் விரும்பவில்லை. அதனால் அவரது ஸ்தாபனத்தில் வேலை நிறுத்தம் வந்தது. கணபதி ரவுடிகளை கொண்டு அடக்க முயல உயிர் சேதம், உடல் சேதம், மனபேதம் என வந்தது. பரணிதரன் உறவு கமர்ஷியல் இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்களில் இருந்தவர்கள். கணபதி தொழில் நிறுவனங்களில் ரெய்டு செய்ய பல மோசடிகள், அரசுக்கு எதிரான பல செயல்பாடுகள் அதில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவும் தொழிலாளர் பிரச்சனையும் சேர்ந்து போலீஸ் கோர்ட் விவகாரம் என ஆகி தொழில் ஒரு ஒரு வருடம் முடங்கியது. கணபதி ஒரு வருடம் சிறை செல்ல வேண்டியும் வந்தது. இந்த சமயத்தில் அவருடைய கல்லூரி படிப்பு முடித்த பெண்ணும் பையனும் கடுமையாக முயன்று கணபதியின் அரசியல் நண்பர்கள் ஏனைய உறவினர்கள் மூலம் முயன்று தொழிலை நிற்காமல் குறைந்த அளவில் நடத்தி வந்தனர். இந்த சமயத்தில் போட்டியாளரான குணபதி கணபதியின் செயல்பாடுகள் குறையப்பட்டதால் தன் தொழிலை பிரம்மாண்டமாக்கினார். கணபதி அடைந்த சிரமங்கள் பற்றி கூட பயப்படாமல் வழி கிளியர் ஆகிவிட்டதாக அவர் குணபதி மகிழ்ந்தார். கல்லூரியில் படித்த அவரது மகள்கள் ஷீலா, ஷாலினி காதல் வழியில் விழ வேறு வழியின்றி அவர்கள் விருப்பப்படி திருமணம் செய்து வைத்தார். மாப்பிள்ளைகள் சுகன், குகன் அரசியல்வாதியின் பிள்ளைகள். குணபதியின் கடுமையான வெறுப்பான செயல்களால் மகள்கள் சொத்தையும் பிரித்து தருமாறு கேட்க குணபதி மறுக்க விவகாரம் கோர்ட்டிற்கு போனது. அரசியல்வாதி சம்பந்திகள் கோர்ட் மூலம் அவர் சொத்தை மூன்றாக பிரித்து ஒரு பங்கை குணபதிக்கு, மீதி இரு பங்கை இரு மகள்களுக்கும் எடுத்துக் கொண்டார்கள். கணபதியின் சிறை வாழ்க்கை அவருக்கு நிறைய மனமாற்றங்கள் தந்து குணத்தை மேம்படுத்தியது. பாண்டியனும் பல்லவியும் மற்றவர்களை அனுசரித்து நடந்தால் தொழில் உயிரோடு இருந்தது. சிறையிலிருந்து வந்த கணபதி தன் பிள்ளைகளுடன் இணைந்து பாடுபட்டார். பழைய சப்ளையர்கள், வாடிக்கையாளர்கள், பணியாளர்கள் அவரது குண மாறுதலால் ஆதரவு தர ஐந்தாறு வருடங்களில் பழைய செல்வாக்கு செல்வம் அடைந்தார். பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து பேரை பிள்ளைகளோடு மகிழ்ந்து வாழ்ந்தார். செய்யும் நற்காரியங்கள் மகன் மகள் பேர குழந்தைகள் மூலமே செய்து மகிழ்ந்தார். குணபதியின் ஆக்ரோஷ மகன்கள், மாப்பிள்ளைகள், சம்பந்திகள் மேல் குறையாமல் வாழ்ந்ததால் தொழில் மூன்றில் ஒரு பாகம் ஆனதால் செல்வாக்கு செல்வம் குறைந்தது. மாப்பிள்ளைகளின் மீதி ரெண்டு பங்கு தொழில் இவரது தொழிலுக்கு போட்டியாக இருந்ததால் முன்னேற்றம் குணபதிக்கு இல்லை. தன் குணத்தை மாற்றாமல் போராடி கொண்டிருந்தார். வெற்றி எங்கே கிடைக்கப் போகிறது?
என்று மற்றவர்கள் சொல்லும் வண்ணம்தான் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. கணபதி பழைய பகைமை மறந்து குணபதிக்கு புத்தி சொல்லி பார்த்தார். குணபதி திருந்தவில்லை, அறவழியில் செல்லவில்லை. செல்வமும் குறைந்தது, செல்வாக்கும் குறைந்தது. இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் சொல்லுவாங்க, வாய்ப்புகள் வந்து ஒரு தடவை தான் வரும். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க செல்வந்தர்கள் பூரா சாமர்த்தியசாலிகள் என்று. அப்படி அதாவது ரொம்ப ஆழமாக சிந்தித்து பார்த்தால் அப்படி இருக்க வாய்ப்பில்லை. சாமர்த்தியமானவர்கள் செல்வந்தர்கள் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, செல்வந்தர்கள் சாமர்த்தியமாக இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் அதாவது நாம் வாழ்க்கை நூறு வருடம் என்று நாம் நினைத்துக் கொண்டு செயல்படுகிறோம். அது எவ்வளவு எதுவும் நிரந்தரம் என்று நினைத்து செயல்படுகிறோம். நம்முடன் வாழ்பவர்களை, அவர்களுடைய குணநலன்களை, அவர்களுக்கு தேவையானவற்றை பல சமயம் பலர் நினைப்பதில்லை. இருந்தாலும் வேறு சில வாழ்க்கை சூழ்நிலைகளால் பலரும் இம்மாதிரி மக்களிடமும் பழக வேண்டி வருகிறது. ஆனால் இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் நம்மை அண்டி வந்தவர்களை நினைத்து நாம் ஒரு சில நற்காரியங்கள் செய்யும் போது அவர்களுக்கும் மகிழ்வு, நமக்கும் மகிழ்வு. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது அவற்றை தவறாமல் செய்தால் அது வந்து ஒரு நிறைவான வாழ்க்கையாக போற்றப்படும். இதனால் நம்முடைய செயல்பாடுகளும் நன்றாக இருந்து நாம் மேலும் முன்னேற வாய்ப்பும் உள்ளது. அதை விட்டுட்டு நம்மிடம் செல்வம் இருக்கிறது, அந்த செல்வத்தால் அதிகாரம் இருக்கிறது என்று செய்யும் பொழுது பல பிரச்சனைகள் வருகிறது. பிரச்சனைகளை நாம் மேலும் மேலும் ஆக்ரோஷத்துடன் அணுகும் போது அது மொத்தமாக டோட்டல், அதாவது டோட்டல் தோல்வி என்று முடிகிறது. இதை வந்து நாம் வந்து சாபக்கேடு என்று எண்ண வேண்டியதில்லை. இது நமக்கு செயல்பாடுகளுக்கு கிடைத்த ஒரு எதிர்வினைதான். இதை வந்து நாம் என்னவென்று சொல்வது, நல்லது செய்தால் நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் கெட்டது நடக்கும். அந்த நல்லது செய்பவர்களுக்கு மற்றவர்கள் போற்றுதலும் ஆசீர்வாதம் உள்ளதால் அருள் உள்ளவர்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டியுள்ளது. கெட்டது செய்பவர்கள் மற்றவர்களின் எதிர்ப்பு, மற்றவர்களின் ஒரு அதாவது அவர்களை விரும்பாமை யாவும் சேர்ந்து அது வந்து அவர்களுடைய வாழ்க்கையை பாதிப்பது, அது ஒரு சாபக்கேடாகவும் ஆகிறது. இதை வந்து நாம் உணர்ந்து நாம் செயல்பட்டால் நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். இது இது வந்து அவ்வளவு சிரமமான காரியம் இல்லை, இது யாரால முடியும் என்பதை வள்ளுவர் இக்குறள் மூலம் கூறுகிறார். மேலும் ஒரு கதையுடன் அதன் பொருளுடன் திருக்குறள் கருத்துடன் நான் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்தும் பொருளும் யாவும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வரும் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பயிர்த்தவர்கள் எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கை சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனல்லால் வாழ்வு மேலும் வளர்ந்திட மலர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.